அண்ணா, எப்படி நல்லா இருக்கீங்களாண்ணா? உங்களுக்கு ஜாபெல்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கீங்களாண்ணா? உங்களை பார்த்து கொஞ்சம் நாளாச்சண்ணா. டேய், உன்கிட்ட பேசிக்க கடுப்பா இருக்கு. ரெண்டு நாள் இப்ப பேசாம இருப்பியா? சரி, சும்மா எப்ப வந்தாலும் எதா கேட்டுட்டு இருக்கியது. பிளேடு போட்டே இருப்ப. ஆளை பாரு, என்கிட்ட பேசாத. டேய் ராஜா, இந்த பிரபு பையல பார்த்தேன் கேட்டியா? அடிக்கடி காணும் போது என்கிட்ட வந்து எப்படி நல்லா இருக்கியான்னு கேட்பான். நான் அவன்கிட்ட வந்து திட்டி விட்டேன். அவனை கேரக்டர் ரொம்ப மோசம் கேட்டியா? அவனை பிஹேவியர், போட்டிருக்க ட்ரெஸ், அவனை பார்த்தாலே கடுப்பாது. நீ அவனை கண்ட அவன்கிட்ட பேசாத, அவனை கண்ட நீ ஒதுங்கி ஓடு. டேய், நீ வந்துட்டு அவனை வந்துட்டு அடிக்கடி காணும் போது நீ உதாசீனப்படுத்துறியே. ஒன்னே ஒண்ணு மட்டும் நீ தெரிஞ்சுக்க, அவனோட கேரக்டர், பிஹேவியர் எல்லாமே நீ கேவலப்படுத்துற. டேய், நீ ஒருத்தரை உதாசீனப்படுத்துறன்னா அவங்க இன்னைக்கு வேணா அவங்க வந்துட்டு சும்மா சும்மா பேசி உன்னை டிஸ்டர்ப் பண்றவங்களா இருக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அவனோட கேரக்டர் உனக்கு பார்க்கும்போது அசிங்கமா தெரியலாம். ஏன் அவனோட நடத்தை சரியில்லைன்னு நீ குறை சொல்றே. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இன்னை ஒருத்தனை நீ எவ்வளவு தூரம் அவமானப்படுத்துறியோ அந்த அவமானம் எல்லாம் வந்துட்டு அவன் மனசுலே தான் வச்சிருப்பான். அது எதுக்கு தெரியுமா? யாரெல்லாம் அவனை கேவலப்படுத்தினாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி அந்த ஒரு வெறித்தனமா அவன் இருக்கதான் போறான். ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? இப்ப அவனை காணும் போது அவனை நீ ஒதுக்குற, அவனோட ட்ரெஸ்ஸை வச்சு ஒதுக்குற, அவனோட உணவு பழக்கவழக்கங்களை வச்சு ஒதுக்குற, அவன் வந்துட்டு சும்மா உன்னிட்ட வந்து பேச வரான்னு ஒதுக்குற. அவன் பேச வர்றது ஒரு அன்பை காட்ட தான் வரான். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு நீ கேவலமா அவனை ஒதுக்கி தள்ளுற. இன்னைக்கு நீ ஒவ்வொருத்தரையா நீ நிராகரிக்கிற இல்லையா? உனக்கு பிடிக்காதவங்க அவன் அப்படி இருக்கேன்னு சொல்லி எல்லாம் ஒதுக்குற. ஆனா அதே இது கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அவன் உன்னை உடைய உயர்ந்த இடத்துக்கு வருவான். அந்த இடத்துக்கு வரும்போது அவனை நீ பார்க்கும்போது நீயே அவன்கிட்ட போய் பேசக்கூடிய சுச்சுவேஷன் வரும். அந்த நேரத்துல வந்துட்டு அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? உன்னை ஒதுக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும், நம்ம எந்த இடத்துல இருந்து ஏழ்மை நிலையில இருந்து நான் மேல வந்திருக்கேன், யாரையுமே நான் ஒதுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அன்பை தான் காட்டுவான். அந்த நேரம் நீ ஜீரோவா தான் தெரிவ. யாரையுமே வந்துட்டு கேவலப்பட்டும் அவங்களோட நடை, உடை, அவங்க பாவனை வச்சு ஒதுக்காத. அதே இடத்துல அவங்ககிட்ட நீ அன்பு காட்டு, உன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். அதே இது நீ அவங்கள நிராகரிச்சேன்னா அவங்க இன்னைக்கு இல்லாட்டாலும் இனியொரு காலம் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இந்த உலகத்துல ஏன் நிறைய பேர் பாராட்டக்கூடிய நிலைமையில வந்து நல்ல உன்னோடய பெரிய ஆளா இருப்பாங்க. யாரையுமே நிராகரிக்காத. இருக்கிற நாட்கள்ல அவங்கள்ட்ட அன்பு காட்டு, உன் வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கும். பிற்காலத்துல உன்னை கூட இருக்கிறவங்களோட வாழ்வும் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும்னா யாரையுமே நீ வந்துட்டு நிராகரிக்கவும் செய்யாத, அவங்கள வெறுக்கவும் செய்யாத.